வணக்கம் நேர்களே, Aanmeegamum Arokiyamum நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு, ஆன்மீகம் மூலமாக கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துவது. இதை பற்றி விளக்கம் தருவதற்காக நம்முடன் இணைந்துள்ளார் சைக்காலஜிஸ்ட், ஹிப்னோதெரபிஸ்ட் சகோதரர் பி கே அசிம் தானா அவர்கள். இவர் கடந்த பதினைந்து ஆண்டுகளாய் ராஜயோக தியானம் பயின்று பயிற்றுவித்து வருகிறார். உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் ஆன்மீகம் மூலமாக ஆரோக்கியமாக எப்படி வாழ்வது என்பதை பற்றி நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகிறார். நேர்கள் உங்கள் சார்பில் அவரை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. வேகமாக போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எல்லாருக்கும் டக்கு டக்குன்னு வரக்கூடியது கோபம். நம்ம நினைச்சது நடக்கலைன்னா, நினைச்சது சரியா நடக்கலைனாலும் கோபம்னா என்ன?
கோபம் என்றால் என்னன்னு கேட்டீங்க. கோபம் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அது ஏன் வருதுன்னு இது வந்து காரணத்தை பேஸ் பண்ணி சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஃப்ரஸ்ட்ரேஷனால் வருது. அதாவது ஒரு டிசையர் இருக்குது, அந்த டிசையர் அதாவது ஆசை இருக்குது, அது பூர்த்தி ஆகாமல் போகிறதுனால கோபம் வரலாம். இந்த ஆசைன்னு சொல்கிறது அது கூடவே நம்ம எக்ஸ்பெக்டேஷன் சொல்லலாம், எதிர்பார்ப்புகள்.
எதிர்பார்ப்பு.
ஈவன் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இனிஷியலாக என்ன செய்வாங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்துட்டு பழகுவாங்க. ஆனால் ஒன்ஸ் மேரேஜ் ஆன உடனே என்ன பண்ணுவாங்க, நீ ஒய்ஃப் ஒய்ஃப்க்கு என்னென்ன ரோல் இருக்கோ அதெல்லாம் அவங்க ப்ளே பண்ணணும். ஒய்ஃப் என்ன நினைப்பாங்க, ஹஸ்பண்டாக இருந்தால் இந்த இந்த ரோல் பண்ணணும். ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் பூர்த்தி ஆகாத சமயத்தில் வந்துட்டு கோபம் ஏற்படலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளோட டிஃபென்ஸ் மெக்கானிசம்னு கூட சொல்லலாம்.
ம்
டிஃபென்ஸ் மெக்கானிசம் என்னென்னா, சில விஷயங்கள் நம்மளால் செய்ய முடியாத விஷயங்கள். அதாவது இப்போ வந்து யாராவது நமக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ண சொல்கிறாங்க ஏதாவது ஒரு ஆக் ஆக்ஷன்ஸில் இல்லை ஆக்டிவிட்டியில், நம்மளால் அது பண்ண முடியல. ஸோ அந்த பண்ண முடியாததை வந்து நம்ம அக்செப்ட் பண்ண முடியல, ஓ ஒத்துக்க முடிய மாட்டேங்குது, என்னால் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு.
ஒத்துக்க முடிய மாட்டேங்குது.
ஸோ என்னால் நான் சொல்லவும் முடியாது என்னால் முடியல அப்படின்னு. ஆனால் அடுத்தவங்க வந்து கேட்கும்போது நான் அதை வந்து என்னையே நான் ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி நான் அதை அப் அந்த நேரத்தில் வந்து கோபப்பட்டு சொல்லுவேன், அதில் அது சரியில்லை, அப்படி பண்ணிடக்கூடாது, எனக்கு வேறு வேலை இல்லையா. ஆனால் ரியாலிட்டி என்னென்னா என்னோடய வீக்னஸ், என்னால் அது பண்ண முடியறதில்லை. ஆனால் அது நான் அடுத்தவங்களுக்கு வந்து நான் நானே அக்செப்ட் பண்ணுறது கிடையாது. ஆனால் அதை வந்து கோப்ப பண்ணுறதுக்கு இது வந்து சை சைக்காலஜியில் என்ன சொல்லுவாங்கன்னா, it's a defence mechanism. Defence மெக்கானிசம்னா நம்மளை நாமே தற்காத்து கொள்ளுதல்.
ஏன்னா இல்லாட்டி என்ன ஆகும்னா நம்ம வந்து ரொம்ப ஆங்ஸைட்டியில் போயிடுவோம். ஐயோ என்னால் முடியலையே, ஏன் முடியலையே அப்படின்னு. அந்த மாதிரி வருத்தத்திலேருந்து நம்மை நாமே பாதுகாத்து கொள்வதற்கு இயற்கையாகவே அமையக்கூடிய ஒரு விஷயம் இந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம். ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து நம்மளை நாமே காத்துக்கொள்வதற்காக நம்ம அடுத்தவங்க பேச்சை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கோ இல்லை அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்காகவோ நம்ம அதிகமாக சப்தத்தோடு சொல்கிறது, ரொம்ப கோவத்தோடு பேசுகிறது.
ம்.
ஸோ அதனால் நம்மளை நாமே ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அதனால் கோபம் வந்து இந்த ஃப்ரஸ்ட்ரேஷனால், நினச்ச விஷயம் நடக்காதனால, எக்ஸ்பெக்டேஷன்ஸ்னால, அதே மாதிரி நமக்குள்ளே இருக்கிற வீக்னஸை வந்து நம்ம டைரெக்டாக அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு தருணத்தில் வந்து இந்த கோபமாக அது எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறோம்.
எங்கேருந்து வருது இந்த கோபம்?
ஆ கோபம் அல்டிமேட்டாக வர்றது நமக்குள்ளே இருந்து தான், நம்ம மனசுல இருந்து தான்.
ம்.
அதாவது இப்போ நான் வந்து என்னோட எல்லா சுச்சுவேஷனையும் கண்ட்ரோலில் வச்சுருக்கிறேன். அதாவது I feel confidence in what I am doing. Okay, நான் என்ன செய்கிறேனோ அதை என்னால் நான் நினைக்கிறேன், ஓகே எனக்கு அதுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் என்கிட்ட இருக்குது, என்னால் அந்த ஆக்டிவிட்டீஸ் நல்லா செய்ய முடியும். அப்புறம் அடுத்தவங்க அடுத்தவங்க மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சேஃப் கண்டிஷன்ஸில் வந்துட்டு கோபம் வர சாத்தியங்கள் ரொம்ப குறைவு. ஆனால் எங்கே வந்து நான் நினைக்கிறேன்னா என்னோட அந்த கண்ட்ரோல் விட்டு போயிடுமோ, இல்லை என்னோட இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ் இன்னும் கம்மியாயிடுமோ, அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆங்ஸைட்டின்னு கூட சொல்லலாம்.
ம்ஹும்.
ஃப்யூச்சரை பற்றி ஒரு நமக்குள்ளேயே ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடையாது. அதாவது இந்த சுச்சுவேஷன் இல்லாட்டி நாளைக்கு என்ன ஆகும், ஸோ இந்த சுச்சுவேஷன் நான் முடிஞ்ச வரை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்குவோம் எனக்குள்ளேயே. ஸோ ஆனால் அவங்க பார்க்குறாங்க, இல்லை இப்போது அடிஷ்னல் சுச்சுவேஷன்ஸில் வந்து அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ என்னோடய பதவி போயிடுமா, இல்லை என்னோடய சுச்சுவேஷன் இப்போ வந்து என்னோடய ஃபேமிலியை நான் காப்பாற்றணும், சுச்சுவேஷன்ஸ் இப்படி இருக்குது, அதாவது வீடு, மனைவி, மக்கள், இதுலேருந்து ஏதாவது ஒன்று நான் இழந்துடுவேனோ, அதுக்காக நான் வந்துட்டு என்னோடய ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணணும்.
ம்.
ஸோ இந்த ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணுறதுல ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் வருது, சுச்சுவேஷன்ஸ் ஃபேஸ் பண்ண போகிறேன்னா நான் அது கோபமாக அது வெளிப்படுத்துவேன். ஸோ அல்டிமேட்டாக கோபம் எங்கே இருந்து வருதுன்னு கேட்டால் எனக்குள்ளேருந்து தான் வருது, வெளியில் வந்து எந்த காரணமும் கிடையாது. ஆனால் சாதாரணமாக நம்ம என்ன சொல்கிறோம், அவங்க அந்த மாதிரி பண்ணாங்க, இவங்க இந்த மாதிரி பண்ணாங்க, அவங்களோட பிஹேவியர் சரியில்லை, அவங்க நான் சொன்ன மாதிரி செய்ய மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ் தான் நம்ம ஜென்ரலாக எல்லார் இடத்துலையும் நம்ம கேட்குறது, நம்ம வந்து சொசைட்டியில் பார்க்குறது.
ம்ஹும்.
ஆனால் ரியாலிட்டி என்னென்னா, இது என்னோட ஒரு இயலாமை.
ம்.
ஏன் எனக்குள்ளே வந்துட்டு இயலாமைன்னு சொல்கிறத விட என்னால் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்ட்ரோலில் கொண்டு வர முடியல திங்ஸை வந்துட்டு.
ம்.
அதுக்காக நான் வந்து அடுத்தவங்களோட ஹெல்ப்பை எதிர்பார்க்க வேண்டியிருக்கு, அந்த ஹெல்ப்பும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
ஸோ அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா அது ஒரு கோபமாக வெளியேற வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரியாலிட்டி என்னென்னா அதையும் நம்ம கோபமாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம்ஹும்.
இதையும் நம்ம ஒரு சேஃபாகவும், அதாவது கோபம் வராமலேயும் சுச்சுவேஷனை நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும்.
ஈவன் சுச்சுவேஷன் நம்ம கண்ட்ரோலில் வரலைனாலும் அப்போது கூட நம்ம கோபம் வராமல் அந்த நம்மளோட லைஃப்பை வந்து நம்ம லீட் பண்ண சான்ஸ் சாய்ஸஸ் இருக்குது நமக்கு.
ம்ஹும்.
அது it is our own choice. நான் கோபமாக ஹேண்டில் பண்ணணுமா நான் பண்ணுறேன், இல்லை கோபம் இல்லாமலேயே நான் என்னால் சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண முடியுமா, அதுவும் என்னால் முடியும். ஆனால் அதுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. எனக்கு அதுக்கான உதவிகள் நான் தேவைப்படும், அதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் தேவைப்படும், அதுக்காக நான் வந்து என்னையே கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் நம்ம வந்து கோபம் இல்லாமலேயும் நம்ம சுச்சுவேஷனை கண்ட்ரோல் பண்ணலாம்.
கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ கோபம் வர்றது நல்லதா கெட்டதா? அது கோபம் எனக்கூடியது இயல்பா?
அதாவது இப்போ நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிறோம் கோபம் இல்லாமல் எந்த வேலையும் நடக்காதுன்னு, அது ஒரு இயற்கையான விஷயம், நான் கோவப்படாமல் வேலையும் நடக்காது அப்படின்னு. ஆனால் ரியாலிட்டியில் என்னென்னா நம்ம சயின்டிஃபிக்காக சைக்காலஜிக்கலாக பார்த்தா கூட இல்லை ஸ்பிரிச்சுவலாக பார்த்தா கூட நம்ம எல்லா விஷயமும் கோபம் இல்லாமல் செய்ய முடியும்.
ம்.
அப்புறம் இன்னொன்று என்னென்னா, கோபங்கிறது நல்லதா கெட்டதான்னு கேட்டீங்க. அதாவது கோபங்கிறது நம்ம கோபத்தை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும்போது, அனுபவம் பண்ணும்போது நம்ம உடலில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுது.
ம்ஹும்.
எஸ்பெஷலி என்ன ஆகும்னா, நம்மளோட இந்த நம்ம உடம்புல வந்து நர்வஸ் சிஸ்டத்தை வந்து ஒன்று சிம்பத்தட்டிக் சிஸ்டம்னு சொல்கிறாங்க, பேராசிம்பத்தட்டிக் சிஸ்டம்னு சொல்கிறாங்க.
ம்ஹும்.
ஸோ இந்த சிம்பத்தட்டிக் சிஸ்டம் என்ன ஆகுதுன்னா, கோபம் படும்போது அது ஆக்டிவ் ஆகுது.
ம்ஹும்.
ஸோ சிம்பத்தட்டிக் சிஸ்டம் என்ன பண்ணுன்னா, எப்போல்லாம் நம்ம கோபம் படுவோமோ நம்மளோட ஹார்ட் பீட் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ம்ஹும். ம்ஹும்.
நம்ம ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம பிபி இன்க்ரீஸ் ஆகுது.
ம்.
பிபி இன்க்ரீஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா நம்மளோட டைஜஷன் எல்லாம் ஸ்டாப் ஆகிடும்.
ஓகே.
மெயினாக என்ன ஆகும்னா, இந்த சிம்பத்தட்டிக் சிஸ்டம் எப்போ ஆக்டிவ் ஆகுதுன்னா, நம்மளோட ஃபைட் அண்ட் ஃப்ளைட் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. ஃபைட் அண்ட் ஃப்ளைட் சிஸ்டம் என்னென்னா, இப்போ நம்ம இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பாம்பு உள்ளே வந்ததுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று இங்கேருந்து எழுந்திரிச்சு ஓட பார்ப்போம்.
அது பயம்.
ஆமாம், அதாவது ஃப்ளைட், பயந்து ஓட பார்ப்போம். ஆனால் இன்னொன்றுன்னா இங்கேருந்து ஓட முடியல, இந்த ரூம்குள்ளே தான் நம்ம இருக்க முடியும், எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கு.
ம்.
அந்த பாம்பை வந்து நம்ம கொல்ல பார்ப்போம்.
ம்.
Fight fight and flight. So இதுதான் கோவப்படும்போது இந்த fight and flight system active ஆகிடுது.
ம்.
ஏன்னா நம்மளை நாம ப்ரொடெக்ட் பண்ண பார்க்குறோம்ல.
ம்.
கோபங்கிறது வந்து ஒரு சுச்சுவேஷன்லேருந்து நம்மளை நாம பாதுகாத்த பாதுகாக்க முயற்சி பண்ணுறோம்.
பாதுகா
பாதுகாக்கிறது வந்துட்டு அது இன்னொரு விஷயத்தில் சொல்லப்போனால் நம்மளை நாம பாதுகாத்து கொள்ள போகிறது. அதாவது அடுத்தவங்களை பாதுகாக்கிறத விட மேபி என்னோட ஸ்டேட்டஸை பாதுகாத்து கொள்ள போகிறது, இல்லை என்னோட சுற்று என்னோட மனைவி மக்கள், அதாவது நான் யாரோட மிகவும் அட்டாச்மெண்ட் இருக்குது அவங்கள பாதுகாத்து கொள்றது மூலமாக நான் என்னையே பாதுகாத்து கொள்ள போகிறேன்.
ம். ம்ஹும்.
ஸோ அந்த நேரத்தில் என்ன ஆகும்னா, இந்த சிம்பத்தட்டிக் சிஸ்டம் ஆக்டிவ் ஆகிறதுனால இந்த fight and flight system activate ஆகுது. ஸோ இந்த ஃபைட் அண்ட் ஃபை ஃப்ளைட் சிஸ்டமில் என்ன ஆகுதுன்னா, நம்மளோட எசென்ஷியல் ரிக்குவயர்மெண்ட்ஸ், எசென்ஷியல் என்ன? நம்மளோட டைஜஷன்ஸ் ஒழுங்காக இருக்கணும், நம்மளோட எல்லா ஆர்கன்ஸ்க்கும் நியூட்ரியன் சப்ளை பண்ணணும். இந்த மாதிரி எசென்ஷியல் ஆக்டிவிட்டீஸ். இதை இன்னும் எசென்ஷியல் ஆக்டிவிட்டீஸ் கிளியராக சொல்லணுன்னா, இப்போ வந்துட்டு நமக்கு வந்து நம்மளோட நார்மல் வாழ்க்கை எப்படி போகுது? நமக்கு வந்து கடையில் போனால் நமக்கு தேவையான உணவுப் பொருட்கள் கிடைக்குது, மளிகை சாமான் கிடைக்குது. அப்போது இது வந்து ஒரு நார்மல் வாழ்க்கை. இப்போது ஒரு எமர்ஜென்சி வந்துடுச்சு, ஒரு வார் வந்துடுச்சு, ஒரு பாம்பு போட போகிறாங்க. அப்போது நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்திருக்கு, எல்லாரும் சேஃபாக இருங்க, யாரும் வெளியே வராதிங்க. ஸோ அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோன்னா, இந்த எசென்ஷியல் ஆக்டிவிட்டீஸ் இருக்குல்ல, இந்த காலைல பால் வண்டி வர்றது, இந்த மளிகை சாமான் கிடைக்கிறது, இந்த முக்கியமான விஷயங்கள் ஸ்டாப் பண்ணிடுறாங்க.
முக்கியமான விஷயங்கள்,
ஏன்னா அந்த நேரத்தில் என்ன பாம்பு போட போகிறாங்க, எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இருங்க, யாரும் வெளியே வராதிங்க, அந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருதுல்ல. அந்த மாதிரி இந்த ஃபைட் அண்ட் ஃப்ளைட் சிஸ்டம் கோவப்படும்போது இந்த fight and flight system active ஆகும்போது நம்மளோட எசென்ஷியல் ஆக்டிவிட்டீஸ் இருக்குல்ல, நம்ம ஆர்கன்ஸ்க்கு நியூட்ரிஷன் கொடுக்கறது, ஆக்சிஜன் சப்ளை பண்ணுறது, பிரெயினுக்கு ஆக்சிஜன் போகணும், அதே மாதிரி கம்ப்ளீட் ஆர்கன்ஸை வந்து செல்ஸுக்கு தேவையான எனர்ஜி கொடுக்கறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ஸ்லோ ஸ்லோ ஆகிடும், இல்லை ஆல்மோஸ்ட் ஸ்டாப் ஆகிடுது. வெறும் நம்மளோட blood circulation, R oxygen, energy எல்லாமே நம்ம கால் பகுதி, கைப்பகுதி, இந்த ரெண்டு ஆர்கன்ஸ்க்கு மெயினாக கிடைக்கும்.
கைப்பகுதி, ம்
அதனால் என்ன ஆகும்னா, நம்ம இந்த பாம்பை வந்து பிடிச்சி சாவடிக்கலாம், இல்லை நம்ம இங்கேருந்து ஓடலாம். சாதாரணமாக ஓடுறதை விட இந்த நேரத்தில் நம்ம ஒரு பத்து மடங்கு வேகமாக ஓடுவோம். ஏன்னா நம்ம ஃபுல் எனர்ஜி வந்து நம்ம கைகளுக்கும் கால்களுக்கும் கிடைக்குது. ஆனால் இது வந்து எமர்ஜென்சியில் கிடைச்சா நல்லது. ஆனால் கோபப்படும் என்ன ஆகுன்னா, நமக்கு ரியலாக அது எமர்ஜென்சி கிடையாது, ஆனால் நம்ம ஆர்டிஃபிஷியலாக க்ரியேட் பண்ணுறோம் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனை.
ம்
ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு பத்து முறை கோவப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகுது? பத்து முறை உங்கள் டைஜஷன் ஆக்டிவிட்டி ஸ்டாப் ஆகுது, பத்து முறை உங்கள் பிரெயினுக்கு போகிற ஆக்சிஜன் நியூட்ரியன்ஸ் எல்லாம் ஸ்டாப் ஆகுது, பத்து முறை உங்கள் கம்ப்ளீட் ஆர்கன்ஸ்க்கு போகிற செல்ஸ்க்கு ரிக்குவயர்மெண்ட்ஸ் என்னென்ன ரிக்குவயர்மெண்ட் அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுது. ஸோ இந்த மாதிரி நம்ம திரும்ப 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 இதை வந்து ஸ்டாப் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம பாடியில் வந்துட்டு பல விதமான நோய்கள் தென்பட ஏற்பட ஆரம்பிக்குது.
ஸோ ஆரோக்கியம் வந்து பாதிக்க செய்யுது,
ஆமாம், அதனால தான் இந்த மெயினாக இந்த ஹார்ட் ரிலேட்டட் டிசீஸ் அதெல்லாம் அவங்கள பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப கோபப்படுறது, டென்ஷன் ஆகிறது, இந்த மாதிரி அவங்களோட ரியல் லைஃப்பில் பார்க்கலாம் நீங்கள்.
பாதிப்பு ஏற்படுத்துது. கோபப்பட்டா உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்பதை பற்றி நீங்க சொன்னீங்க. ஆனா சில நேரங்கள்ல வந்து கோபப்பட்டாதான் வந்து வேலை நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த மாதிரி சொல்லலாம், ஆர்மிலையோ இல்லைன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல யாராவது குற்றவாளி வந்திருந்தாங்கன்னா பொதுவா பேசி கேட்டாங்கன்னா அவங்க வந்து அவங்க என்ன ஒரு குற்றம் செஞ்சிருக்காங்களோ அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. கெஞ்சி கேட்டாலும் சரி, சாதாரணமாக பேசினாலும் சொல்ல மாட்டாங்க. அடிச்சாதான், நல்லா உதை கொடுத்தா இல்லை கோவமா ஏதாவது ஒரு வார்த்தைகள் சொன்னா கோவப்பட்டாதான் வேலை நடக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல பார்க்கலாம், குழந்தைங்கள் கூட வந்து ஹோம்ஒர்க் பண்ணலைன்னா தாய்மார்கள், பாஸ் கூட அவங்களோட எம்ப்ளாயிஸ்ட்டை, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன பண்ணணும்?
அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம ஒவ்வொரு ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம்ல, ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுறது நம்மளோட கையில் இருக்குது.
ம்
நம்ம அது நல்ல விதத்துலேயும் ரெஸ்பாண்ட் பண்ணலாம், இல்லை நெகட்டிவ், அதாவது நம்ம உடலை பாதிக்காத அளவுலையும் ரெஸ்பாண்ட் பண்ணலாம், இன்னொன்று நம்முடைய உடலை பாதிக்கிற அளவுலையும் ரெஸ்பாண்ட் பண்ணலாம். இது வந்து நம்மளுடைய கையில் தான் இருக்குது. இந்த சாய்ஸ் is yours. So இப்போ வந்துட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க, இல்லை ஆர்மியில் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்துட்டு ஹார்ட் அட்டாக் வந்து வந்துடுச்சு. அப்போ அவங்க டாக்டர்கிட்ட போகும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு இப்போ ஹார்ட் அட்டாக் இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல், அதாவது கோவப்படுறது, திட்டுறது, டென்ஷனாக இருக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் உங்கள் லைஃப்பை கண்டினியூ பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து எதுவும் பண்ண முடியாது. உங்களுக்கு எப்போ வேணாலும் திரும்ப ஹார்ட் அட்டாக் வரலாம், நீங்கள் இறந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் அந்த போலீஸ் ஆஃபீஸரோ இல்லை ஆர்மியில் இருக்கிறவரோ அவங்க என்ன முடிவு பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து என்னோடய வாழ்க்கையை வந்து என்னோடய டியூட்டியை நான் பண்ணணுமா, இல்லை என்னோட நான் வாழணுமா, அந்த ஒரு கண்டிஷனில் வந்துடும். ஸோ அந்த நேரத்தில் அவங்க என்ன முடிவு எடுப்பாங்க,
வாழ்க்கையை பற்றி தான் அவங்க வந்து யோசிப்போம்.
யோசிப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க வாழ்க்கையை அமைச்சுக்குவாங்க.
ஆமாம்,
ஒன்று அவங்க வந்து டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் பண்ணுவாங்க, இல்லை அவங்க வந்துட்டு அவங்க நடைமுறை வாழ்க்கையில் எப்படி டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸில் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அதை அவங்க யோசிப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க உடம்பு நல்லா இருக்கணுங்கிறது அவங்க தான் கேர் எடுத்துக்கணும், புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும்.
ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் டிசைட் பண்ணலாம், நான் வந்து கோவப்பட்டு தான் வேலை வாங்கணுமா, என்னோட உடல்நிலை கெட்டு போனாலும் பரவாயில்ல நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னா அது வந்து நம்மளோட சாய்ஸ்.
ம் ம்
இல்லை நான் வந்து இல்லை எனக்கு விருப்பம் இருக்குது, நான் அதை கண்ட்ரோல் பண்ணலான்னு நினச்சோன்னா பண்ண முடியும்.
ம் ம் ம்
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ குழந்தைங்க இருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப உங்களுக்கு துன்புறுத்துறாங்க, இல்லை ஏதாவது அடம் பிடிக்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது கேட்கல.
ம் ம்
ஒன்று வந்து அவங்கள அடிக்கிறது அந்த மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது. இன்னொன்று வந்துட்டு அவங்களுக்கு வந்து தேவையான, அதாவது அவங்க இப்போ சாக்லேட் கேட்குறாங்க, நீங்கள் சொல்லலாம் இந்த வேலை முடி, இல்லை நீ இந்த மாதிரி பண்ணால் வந்து நான் உனக்கு வந்து சாக்லேட் வாங்கி தருவேன்.
ம் ம்
இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு நாள் சாப்பாடு கூட கொடுக்காம வைக்கலாம், இல்லை ஒரு நாள்னு சொல்கிறத விட அட்லீஸ்ட் ஒரு வேலைக்கு, இல்லை அவங்களுக்கு பிடிச்சமான விஷயம் அவங்க சொல்லும்போது வந்து சொல்லலாம், இல்லை இது வந்து நான் உனக்கு வாங்கி தர மாட்டேன், ஏன்னா எனக்கு வந்து நீ ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிற, இல்லை இந்த மாதிரி விஷயம் இருக்குது, ஆனால் நீ இது செய்ய நான் உனக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறேன்.
ம் ம்
இல்லை அவங்கள சிம்பிளாக கட்டியும் போடலாம்.
ஆமாம்.
அதாவது நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இல்லை நீங்கள் கோவப்பட்டு தான் செய்யணும்னு கிடையாது.
ம்.
கோபப்படாமலேயும் நம்ம ஒரு சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணலான்னு உட்காந்து யோசிச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக மெத்தட்ஸும் தெரிய வரும். ஸோ அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் ஆர்மிலையும், ஏன்னா நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் கவுன்சிலிங் பண்ணும்போது இந்த மாதிரி ஹார்ட் ரிலேட்டட் ப்ரா பேஷண்ட்ஸ் வந்து நிறைய பேர் ஆர்மியிலிருந்து வருவாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வருவாங்க.
ம்.
ஆனால் நாங்கள் இதை எடுத்து சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிறாங்க.
ஓகே. அது வந்து அவங்கள குற்றவாளியை எப்படி ஹேண்டில் பண்ணக்கூடிய வேற ஏதாவது டெக்னிக்கை வந்து அவங்க கையாள்வாங்க.
ஆமாம், வேறு டெக்னிக்ஸை அவங்க கையாளுவாங்க.
நிஜ வாழ்க்கையில நம்ம வந்து கோவத்தை எப்படி வந்து கட்டுப்படுத்த முடியும்?
ஓகே, நிஜ வாழ்க்கையில் வந்துட்டு கோபங்கிறது நம்ம நினைக்கிறோம் கோபம் வரும்போது வந்து நான் வந்து ஏதாவது ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், சுவாசம் இழுத்து விடலாம், தண்ணி குடிக்கலாம், அப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கலான்னு நம்ம ட்ரை பண்ணுறோம். ஆனால் முடியறதில்ல.
ம்.
ஸோ அதுக்காக ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளோட கான்ஷியஸ்னஸ் இருக்குல்ல, அந்த செல்ஃப் அவேர்னஸ் நம்ம முன்னாடி எபிசோடில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த செல்ஃப் அவேர்னஸ், செல்ஃப் கான்ஷியஸ்னஸ், அந்த ஒரு ஒரு விடுபட்ட நிலையில் ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் நம்ம ஹேண்டில் பண்ணோன்னா வித் செல்ஃப் அவேர்னஸ், சுய விழிப்புணர்வோடு நம்ம ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு சுச்சு சுச்சுவேஷனையும் நம்ம ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டோன்னா அந்த கோபம் வரும் தருவாயில் கூட நம்ம வந்து நம்மளை இழக்க மாட்டோம், அதாவது நம்மளை மறக்க மாட்டோம். நம்ம அவேர்னஸோட ஒவ்வொரு சுச்சுவேஷனும் ஹேண்டில் பண்ணும்போது கோபம் வருவதற்கு அங்கே இடமே கிடையாது. எங்கே வந்து நம்ம சுய உணர்வை இழக்கிறோமோ அங்கே தான் கோபங்கிறது வருது.
ம்.
ஸோ இந்த ஒரு இதுக்காக நம்ம என்ன பண்ணணும், இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னா, நம்ம காலையில் எழுந்திரிச்சு மெடிடேஷன் பண்ணுறது, மனசை அமைதியாக வச்சுக்கிறது கற்றுக்கலாம். இன்னொன்று என்னென்னா, தினசரி வாழ்க்கையில் எவ்ரி ஒன் ஹவர் நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்கிறத ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா,
எப்படி அது ஒன் ஹவர் வந்து எப்படி அமைதியா இருக்கிறதுன்னு?
இப்போ மொபைலில் கூட நீங்கள் எவ்ரி ஒன் ஹவர் அலாரம் வச்சுக்கலாம். ஸோ அந்த ஒன் ஹவர் வரும்போது நீங்கள் வந்து உங்களை நீங்களே ஒரு கான்ஷியஸ்னஸ்க்கு கொண்டு வர்றது.
ம். ம்.
ஓகே, நான் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறேன், மற்ற எண்ணங்களிலிருந்து விடுபட்டு நமக்குள்ளேயே இருக்கிற அந்த ஒரிஜினல் குணங்கள் இருக்குல்ல, அமைதியாக இருக்கிறது, அன்பாக இருக்கிறது, இந்த குணங்களை அனுபவிக்கிறது.
ம். இது ம்.
இன்னொன்று நம்மளோட ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ்லேயும் நம்ம வந்து அமைதியாக ஹேண்டில் பண்ணுறது, அன்பாக ஹேண்டில் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நம்மளோட நிஜ வாழ்க்கையை மாற்றிக்கொண்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பார்த்து பார்ப்பீங்க, கொஞ்ச நாளில் வந்து உங்களுக்குள்ள இந்த மாற்றங்கள் ஏற்பட்டு விடும்.
அதாவது உண்மையான குணங்களை வந்து நம்ம நினைச்சு நினைச்சு அதை வந்து வெளியே எடுத்துட்டு வரணும்.
ம் ஆ
அப்போ வந்து இந்த கோபமானது வந்து கம்மியாயிட்டே போகும்.
ஆமாம்.
ராஜயோகத்தின் மூலமாக கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்காக ஏதாவது டெக்னிக்ஸ் இருக்கா?
இந்த ராஜயோகாவில் வந்துட்டு நாங்கள் நான் முதல்ல கூட சொல்லியிருக்கிறோம், நாங்கள் ஒரு கேட் ப்ரோக்ராம்னு ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ப்ரோக்ராம்ஸ் நடத்துகிறோம். ஸோ இங்கே வர ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு எல்லாமே இந்த மாதிரி டைப் ஏ பிஹேவியர் அதிகமாக இருக்கும். அதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது, எந்த பொருள்னாலும் இப்போ வேணும், உடனே வேணும், இந்த மாதிரி ஒரு டைப் ஏ பிஹேவியர்னு நம்ம சொல்லுவோம் இதுக்கு.
ம்.
ஸோ அவங்க எல்லாமே இந்த ராஜயோகா கற்றுக்கிட்டது மூலமாக அவங்க லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணி அவங்க ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்லேருந்தும் நிறைய பேர் வெளியே வந்திருக்காங்க.
ம்
இதை வந்து ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச் பண்ணிட்டு கூட நம்ம இந்தியன் பிரசிடென்ட் கிட்டேருந்து கூட நமக்கு அவார்டு வந்திருக்கு. சிம்பிள், அதாவது அவங்களோட நார்மல் டெய்லி லைஃப் ஸ்டைல், அதாவது டைமுக்கு மருந்து சாப்பிட்றது, வாக்கிங் போகிறது, சரியான உணவு சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணிட்டு,
ம்ஹும்.
அதாவது ரெண்டு குரூப் எடுத்துக்கிட்டோம். ஒன்று வந்து அவங்களோட நடைமுறை வாழ்க்கை நார்மல், அதாவது மருந்து டைமுக்கு சாப்பிட்றாங்க, எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, உணவு பழக்கத்தை மாற்றிக்கிட்டாங்க, இது ஒரு குரூப்பு.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
இன்னொரு குரூப்பும் அதே தான் பண்ணுறாங்க, உணவு பழக்க பழக்கத்தையும் மாற்றிக்கிட்டாங்க, மருந்தும் சாப்பிட்றாங்க, எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க.
ம்ஹும்.
ஆனால் ஒன்றே ஒன்று நம்ம ராஜயோகா வந்து அடிஷ்னலாக இவங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தோம்.
ஓகே,
ஸோ இதில் வந்து இந்த ராஜயோகா ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களோட அந்த ஹார்ட் ஆர்ட்ரி பிளாக்கேஜஸ் வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடில் வந்து அந்த பிளாக்கேஜஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி அந்த ஹார்ட் டிசீஸ்லேருந்து வெளியே வந்திருக்கிறாங்க.
இது ப்ரூவன் ரெக்கார்டாக இருக்கு.
இது ஒரு ப்ரூவன் ரெக்கார்ட். இன்டர்நேஷ்னலில் வந்துட்டு இந்த ஜேர்னல், இது ஒரு ஜேர்னலில் பப்ளிஷ் ஆகிட்டு இன்னைக்கு வரைக்கும் அது டாப் ஒன்ல இருக்குது. ஏன்னா அதை வந்து வேர்ல்டு லெவலில் வந்துட்டு அதிக பேர் அந்த ரிசர்ச்சை படிச்சுட்டு அவங்க வந்து இதே மாடலில் வந்து நிறைய இடத்துல வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க.
எத்தனை பேஷண்ட்ஸ் வந்து இதுலேருந்து வெளியில் வந்திருக்காங்க?
இது ஒரு ஆல்மோஸ்ட் பதினஞ்சு வருஷமாக இது இந்த மாதிரி பிரம்மகுமாரிஸ் ஆர்கனைசேஷனில் பேஷண்ட்ஸை ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அதாவது இந்த ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ராஜயோகா மூலமாக. ஸோ எவ்ரி மந்த் வந்து ஒரு ஐம்பது பேஷண்ட் கிட்ட இங்கே வராங்க பிரம்மகுமாரிஸ் இன்ஸ்டிடியூஷனில் வந்துட்டு. இந்த ஐம்பது பேரில் வந்து எத்தனை பேர் குணமாக வராங்க, அவங்களும் வந்து அவங்களோட டெஸ்டிமோனியல்ஸும் சொல்கிறாங்க. ஸோ இதோட மெயின் இது வந்து மவுண்ட் அபுலேயே ஒரு ஆஃபீஸ் இருக்குது, ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்துட்டு அங்கே இந்த மாதிரி ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது.
எந்த இடத்துல? ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆஃப் பிரம்மா குமாரிஸ்.
ஸோ அவங்க வந்து அப்ரோச் பண்ணாங்கன்னா அவங்கள வந்து கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு செவன் டேஸ் ப்ரோக்ராம் இருக்குது. அதில் வந்து இது இந்த ராஜயோகம் மூலமாக எப்படி எப்படி வந்து அவங்க ஹார்ட் டிசீஸ்லேருந்து வெளியே வரலாங்கிறத அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
ஒரு வாட்டி வந்து இந்த ப்ராக்டிஸில் வந்துட்டா மறுபடியும் பிளாக்கேஜஸ் வராதா?
அந்த லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணாங்கன்னா திரும்ப வர சான்சஸ் கிடையாது. அது இல்லாமல் நீங்கள் சாதாரணமாக ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணி பண்ணிட்டு வரவங்க வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து திரும்ப வர சான்சஸ் அதிகம். ஏன்னா அந்த ரூட் ஹேபிட்ஸை வந்து மாற்றாத வர இந்த ப்ராப்ளம் வந்து நம்ம பெர்மனெண்ட்டாக ஹீல் பண்ண முடியாது, கிளியர் பண்ண முடியாது.
ஓகே, நீங்கள் சொன்ன தகவல்கள் வந்து எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கோபம்ன்றது வந்து எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதுலேருந்து எப்படி வெளியில் வரலாம், அதை எப்படி ஆரோக்கியத்தை பாதிக்குது, ராஜயோகத்தின் மூலமாக கோபத்தை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்பதை பற்றி விளக்கம் தந்ததற்காக நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
ஆன்மீகத்தின் மூலம் கோபத்தை கட்டுப்படுத்துதல். கோபம் ஏற்படுவதற்கான சில காரணங்கள்: நாம் நினைத்த காரியம் நிகழாத போது, ஏமாற்றம் ஏற்படும் போது, எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் போது, நம்முடைய பலவீனத்தை ஏற்றுக்கொள்ள இயலாத போது. நமது உடலில் பரிவு நரம்பு மண்டலம் என்று ஒரு மண்டலம் உள்ளது. இதன் வேலை நமது உடல் மற்றும் மனதின் செயல்பாடுகளை தயாராகச் செய்வது ஆகும். நாம் கோபப்படும் போது இந்த மண்டலத்தின் செயல்பாடு பாதிக்கப்படுகின்றது. இதனால் நமது உடலின் அத்தியாவசிய செயல்களான செரிமானம், மூளைக்கு ஆக்சிஜனை எடுத்துச் செல்லும் பணி, உடலில் உள்ள செல்களுக்கு ஊட்டச்சத்துக்களை எடுத்துச் செல்லும் பணி நிறுத்தப்படுகின்றது. நம் அனைவருக்கும் தந்தையாகிய பரமாத்மா பொறுமையின் கடலாக இருக்கின்றார். அவருடைய குழந்தைகளாகிய நாமும் அந்த பொறுமையின் அனுபவத்தை செய்யும்போது நமது வாழ்க்கையில் வருகின்ற சூழ்நிலைகளை கோபப்படாமல் பொறுமையாக கையாளலாம். ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு முறை இரண்டு முதல் மூன்று நிமிடம் ஒதுக்கி நாம் இறைவனை நினைவு செய்யும் போது நமது மனதில் அலைப்பாயும் எண்ணங்களை கட்டுப்படுத்தலாம். அதனால் மனதில் அமைதியின் அனுபவத்தை செய்யலாம். ஓம் சாந்தி.